ஒரே நாளில் எதுவும் மாறாது. இது வெற்றி வருவதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் கடந்து போக வேண்டிய அமைதியான வழி. முதல் நாள் எதுவும் இல்லை. பத்தாவது நாள் உடம்பு சோர்ந்து போகும், மனசு உடையும். நான் தப்பா ஆரம்பிச்சிட்டேனான்னு நீங்களே உங்களை கேட்பீர்கள். முப்பதாவது நாள் சந்தேகம் மட்டுமில்ல, பயமும் வரும். உலகம் எல்லாருக்கும் கைத்தட்டும், உங்களை மட்டும் சோதிக்கும். அந்த நாட்களில் நீங்க தூங்கும் இரவுகள், கனவுக்காக கண்கள் ஈரமாகும் இரவுகள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நூறாவது நாள்ல இதே உலகம்தான் திரும்பி வந்து கேட்கும், எப்படி இதை சாதிச்சீங்க? அப்போ அவர்கள் பார்க்க மாட்டாங்க உன் தனிமை, உன் தோல்விகள், உன் அமைதியான அழுகைகள். அவர்களுக்கு தெரியாது, நீ வெற்றியை சந்திக்க முன்னாடி தோல்வியோடு தினமும் கை குலுக்கி இருக்கிறாய். ஒருவன் ஒரு மிகப்பெரிய பாறையை சம்பட்டியால் அடிக்க ஆரம்பிக்கிறான். தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறான். எதுவும் நடக்கல. வெளியிலிருந்து பார்த்தவங்களுக்கு அது பைத்தியக்கார முயற்சி மாதிரி தெரியும். விடுடா, இது உடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தொடர்ந்து அடிக்கும் போது ஒரு கட்டத்தில் பாறை உடையும். அந்த உடைப்பு அந்த ஒரு அடியால மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி அடித்த ஒவ்வொரு அடியும் பாறையின் உள்ளுக்குள்ள வேலை செய்திருக்கும். வெளியில தெரியாத அந்த முயற்சிகள் தான் கடைசியில் வெற்றியை தரும். இன்றைய உலகம் இன்ஸ்டன்ட் சக்சஸை விற்பனை செய்கிறது. ஒரு ரீல், ஒரு கிளிக், ஒரு நாள் வாழ்க்கை மாறிடும்னு சொல்லுது. ஆனா உண்மை வாழ்க்கை அப்படி இல்லை. இங்கே ஒவ்வொரு நாள் உன் முயற்சி ஒரு முன்னேற்றம் தான். ரிசல்ட் தெரியாம போகலாம், பாராட்டு வராம போகலாம். ஆனா அது வீணல்ல, அது உன்னை உள்ளுக்குள் வலுவாக்குது. நீ இன்னைக்கு சோர்ந்திருந்தால் நினைத்துக்கொள், மாறாத நாட்கள் தோல்வி கிடையாது. அவை வெற்றிக்கு முன்னாடி வரும் அமைதியான தயாரிப்புகள். நிறுத்தாதே. உன் முயற்சிகள் எண்ணப்படாதவையாக இருக்கலாம், ஆனா வெற்றி நிச்சயம் வரும். ஏனெனில் தொடர்ச்சியான முயற்சி தான் வெற்றி.